ஒ இல்லாம தொடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு குரானை எல்லா நான் வந்து எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை வந்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் பெண்கள் வந்து குரான எடுத்து ஓதலாமா ஒது இல்லாம வந்து குரானை எடுத்து ஓதலாமா இது எல்லாம் ரெகுலரா வரக்கூடிய சந்தேகம் தான் மீண்டும் நினைவுபடுத்தினா மக்களுக்கு நிச்சயம் பிரயோஜனமா இருக்கும் அதாவது இல்லாதவர் குர்ஆனை தொடலாமா முசாஃப் குரானை தொடலாமா ஓதலாமா அது மாதிரி மாதவிடாய் உள்ள பெண்கள் குரானை தொடலாமா ஓதலாமா அதே மாதிரி குளிப்பு கடமையான ஜுனுபான ஒருவர் குளிப்பு கடமையாக இருக்கக்கூடிய ஒருவர் குரானை தொடலாமா ஓதலாமா இந்த விடயங்கள் வரும் அந்த மாதவிடாய் என்பதோட நிஃபாஸ் என்ற இதுவும் வரும் அதாவது பிள்ளை பெரு உதிரப்போக்குள்ளவர்கள் அப்ப இந்த நான்கு ஐந்து ஆறு விஷயங்கள் இதோட சம்மந்தப்படுது மொத்தமாக நாம் சொல்வதாக இருந்தால் உது இல்லாதவர்கள் குரானை தொடக்கூடாது என்று அதிகமான அறிஞர்கள் சொல்கிறார்கள் பெரும்பான்மையான அறிஞர்கள் அதுதான் சொல்றாங்க அதே மாதிரி ஷாஃபி ஹனஃபி ஹம்பலி மாலிக் அறிஞர்கள் இதுதான் சொல்றாங்க அதே மாதிரி உது மாதவிடாய் உள்ள பெண்களும் குரானை தொடக்கூடாது என்றுதான் சொல்கிறார்கள் ஆனால் இவர்கள் எல்லோரும் இந்த கருத்தை சொன்னாலும் நாம் குரான் ஹதீஸ் அடிப்படையில் இதற்கான தீர்வை நாம் பார்க்க வேண்டும் அவருடைய கருத்து அல்லா அதற்கு கூலி கொடுக்க போதுமானவன் என்றாலும் அல்லா நாளைக்கு எங்களிடத்துல வந்து வந்து ரசூல் சல்லா அவர்களை பின்பற்றினார் என்ற கேள்வியைத்தான் கேட்பான் அந்த அடிப்படையில் சொல்லக்கூடிய விடயங்கள் அதாவது இது சகிதானதா அறிவிப்புகள் சொல்லக்கூடிய ஆதாரங்கள் சரியானதா என்பதை பார்த்துத்தான் நாம் இதுக்கு தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும் முதலாவதாக உது இல்லாதவர்கள் அதே மாதிரி வந்து குளிப்பு கடமையானவர்கள் அதே மாதிரி மாதவிடாய் உள்ள பெண்கள் இவங்க எல்லாம் குரானை தொடக்கூடாது ஓதக்கூடாது என்பதற்கு சொல்லக்கூடிய ரெண்டு ஆதாரங்கள் இருக்கிறது முக்கியமான ஆதாரங்கள் ஒன்று இது சங்கியான குரான் அது சுரவாக்கிய கிதாபி மக்னூன் மறைத்து வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஏற்றிலே இருக்கிறது லூ இல் அல் சங்கியானவர்களை தவிர வேறு யாரும் தொடமாட்டார்கள் பரிசுத்தமானவர்களை தவிர வேற யாரும் தொடமாட்டார்கள் இப்ப இந்த இடத்துல அந்த முத்தஹரூன் என்பது சுத்தமானவர்கள்தான் குரானை என்பதைத்தான் குறிக்கிறது என்று சொல்லித்தான் தொடக்கூடாது என்று ஆதாரம் எடுக்கிறார்கள் இதை நல்லா புரிஞ்சுக்கணும் அப்ப இந்த வசனம் இது மனிதர்களை குறிக்கிறதா அல்லது மலக்குமார்களை குறிக்கிறதா என்றாலி தபரி ரஹமத்துல்லா அலை தஸூர் தபறிலே பதிவு பதிவு செய்திருக்கிறார்கள் இப்ரா அப்பாஸ் ரதி அல்ல அதே போன்று சாயிதிபு ஜுபேர் அதே மாதிரி இக்ரிமா அதே மாதிரி முஜாஹித் இவங்க எல்லாருடைய கருத்தும் என்று சொன்னால் இது மலக்குமார்களைத்தான் குறிக்கிறது சரியான கருத்து மலக்குமார்களோடு சம்பந்தப்பட்ட வசனம் எனவே இது நேரடியாக அஹ் இல்லாதவர் குர்ஆனை தொடக்கூடாது என்பதற்கு எந்த ஆதாரமும் இங்கு சொல்லப்படவில்லை இந்த ஆதாரம் வலுவற்றதாக இருக்கிறது இரண்டாவதாக அல்லா எமஸ் எல் இல்லா தாகிர் இந்த ஹதீஸ் மோத்தால் வருகிறது அது மாதிரி நசாயில் வேறு பல கருந்தங்களே வருது அம்ரிபின் ஹசம் அவர்களுடைய ரிவாயத் அதாவது குர்ஆனை சுத்தமான சுத்தமானவரை தவிர வேறு யாரும் தொடக்கூடாது

அப்ப எனவே இந்த அடிப்படையில் இந்த இரண்டு ஆதாரங்களும் தெளிவான ஒரு தடையை சொல்லவில்லை அப்ப எனவே இந்த அடிப்படையில் நாம் உது இல்லாதவர் குரானை தொடலாமா என்றால் தொடலாம் இந்த கருத்தை பூ தமி அஹமதுல்ல சொல்கிறார்கள் அப்ப குரானை தொடலாம் ஒன்று உது இல்லாதவர் குர்வானை தொடலாம் ஓதலாம் ஒன்று இரண்டாவதாக மாத விடாய் உள்ள பெண்கள் மாதவிடாய் உள்ள பெண்களை பொறுத்தவரையிலே அவர்கள் குரானை தொடக்கூடாது ஓதக்கூடாது என்று சகி ஒரு ஹதிஸும் கிடையாது சகி ஒரு ஹதீசுமே கிடையாது

தவாஃபை தவிர அப்போ ஹாஜீர் குர்ஆன் ஓதுவாங்களா இல்லையா இது சகையான ஹதிக் அப்ப எனவே ஹைது உள்ள பெண் குரான் ஓது அங்க ரசு அல்லாஹ் அவர்கள் தடை செய்யவில்லை அப்ப எனவே தெளிவாக வருகிறது அந்த ஹதீஸ் வந்து எதுவுமே சரியான ஹதிஸ் கிடையாது இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது லதாக் ராவுல் ஹா இதுவோல் ஜுருஃப்ஷெய் அமீனர் குரான் ஹாய் மாதவிடாய் உள்ள பெண்ணோ அதே மாதிரி குளிப்பு கடமையான ஒருவரோ குர்ஆனில் எதையும் ஓதக்கூடாது என்று வருகின்ற செய்தியை பொறுத்து வரலிபன் அபிதாரி பிரதி எல்லாம் ஒரு இதில் வரக்கூடிய அறிவாயத்தில் இஸ்மாயிலின் ஐயாஸ் என்பவர் வருகிறார் இஸ்மாயிலிபின் ஐயாஸ் என்பவர் ஹிஜாசீன்களை தொட்டு ஒரு ஹதீஸை அறிவித்தால் அந்த ஹதீஸ் பலவீனமானது எனவே இந்த ஹதீஸ் பலவீனமானது என்பதை ஷேக் அகமது அல்ல அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள் அதே மாதிரி வந்து இஸ்மாலிபின் ஐயாஸ் ஹிஜாசின்களை தொட்டு தான் அறிவிக்கிறார் எனவே இந்த ஹதீஸும் பலவீனமானது ரைட் அப்ப எனவே ஒரு ஜன ஒரு ஒரு மாதவிடாய் உள்ள பெண் குரானை ஓதுவது என்பது தவறு கிடையாது அடுத்தது குளிப்பு கடமையான ஒரு ரசூ அலி அதாவது அலிபின் அபி தாலிப் வருது ரசல்லா செல்லம் வந்து எங்களுக்கு குருவானை படித்து தருவாங்க எங்களுக்கு குரானை படித்து தருவார்கள் ஆனால் அவர்கள் படிச்சு தருவதை விட்டும் ஜனாபத் தான் என்ன செய்யும் தடை செய்யும் என்று குளிப்பு கடமையான நிலையில் படித்து தர மாட்டார்கள் இந்த ஹதீஸும் பலவீனமான ஹதீஸ் எனவே அப்படி வரக்கூடிய எல்லா ஹதீஸுமே பலவீனமான ஹதீஸ் அதனால தான் வந்து குளிப்பு கடமையான ஒரு ஆண் கூட என்ன செய்யலாம் குருவானை ஓதலாம் அதே மாதிரி புகாரி அஹிமுல்லா இபின் அப்பா சரலி அல்லாவுடைய கருத்தை சொல்லுகின்ற பொழுது இபின் அப்பா சரவலி அல்லாவர்கள் சீகத்துல சொல்கிறார்கள் இபின் அப்பா சர்லி அல்லாவர்கள் குளிப்பு கடமையான ஒரு குருவான் ஓதுவதை தடை செய்யக்கூடியதாக அவர்கள் கருதவில்லை அப்ப எனவே இதே போன்ற இன்னும் நிறைய ஆதங்கள் இபின்ஹாசிம் ரஹிமுல்லா அவர்கள் தனது முகல்லாவில் சொல்கின்ற பொழுது அதாவது இப்படி தடை செய்து வரக்கூடிய அதாவது உதவு இல்லாதவர் குளிப்பு கடமையானவர் குரானை ஓதக்கூடாது என்று வரக்கூடிய அனைத்து செய்திகளுமே மிக பலவீனமான செய்திகள் என்று இபின்ஹாசிம் ரஹிமுல்லா அவர்களும் சொல்கிறார்கள் அப்ப எனவே இப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது சரியான ஒரு ஆதாரம் ஒன்று கிடையாது என்னதான அப்ப எனவே இன்னொரு விஷயம் இருக்கிறது தொடுதல் குரானை தொடுதல் என்ற பகுதிக்குள்ள அதிகமான அறிஞர்கள் குளிப்பு கடமையான ஒருவர் மாதவிடாய் உள்ள பெண்கள் வந்து குரானை தொடுவது ஹராம் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் ஆனால் தெளிவான ஒரு ஆதாரம் அங்கே அங்கே தெளிவாக தொடக்கூடாது என்ற ஒரு கருத்து தொடக்காது ஐசார் அவர்கள் எது குரூவலாக எல்லா நேரத்திலும் செய்வார்கள் அல்லாத திக்கர்ல மிகப்பெரிய திக்கர் குரான் ஓதுவதும் பிரச்சனை இல்லை தொடுவதும் பிரச்சனை இல்லை ஆனால் ஏனைய அறிஞர்களுடைய கருத்துக்களையும் மதிப்பளிக்க ஒருவர் விரும்பினால் தொடுகின்ற பொழுது பெண்கள் மாதவிடாய் உள்ள பெண்கள் குளிப்பு கடமையானவர்கள் அதாவது தாள கு தொடுகின்ற பொழுது கை உரைகளை அணிந்து கொள்வது சிறப்பானது என்பதை அறிஞர்கள் சொல்லுவார்கள் அப்ப எனவே அது ஒரு இதிலான வழிமுறை ஹிலாப் கருத்து வேற்றுமையிலிருந்து வெளியவாததுக்கான நிலைப்பாடை தவிர சரியான நிலைப்பாடு நம்ம என்னுடைய கருத்துப்படி பல அறிஞர்கள் பல கருத்து சொல்லுவாங்க அப்ப வந்து என்னுடைய கருத்தை தான் நூத்துக்கு நூறு பின்பற்றணும் என்று நம்ம சொல்ல முடியாது இந்த கருத்து சரியாக இருந்தால் எடுக்கலாம் அல்லது இதை விட தெளிவாக யாராவது சொன்னால் அதை பின்பற்றலாம் அதுல எல்லாருக்குமே உரிமை இருக்கிறது ஆனால் இது ஆதாரத்தின் அடிப்படையில் நாம் சொல்லுகின்ற நம்முடைய கருத்தானே தவிர இதுதான் தீர்க்கமான எல்லோரும் பின்பற்ற வேண்டிய கருத்து நம்ம சொல்ல முடியாது ஆனால் ஹதீஸ் இல்லை என்றால் நாம வந்து வீணாக ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது அப்படி எங்களுக்கு மார்க்கம் சொல்லவில்லை அடுத்து கடைசியாக இந்த விடயத்தில் ஒரு விஷயம் என்றால் இப்ப இன்னும் சில அறிஞர்கள் இதை கடுமையாக அதாவது மாதவிடாய் உள்ள பெண்கள் குளிப்பு கடமையானவர்கள் குருவான ஓதக்கூடாது என்று சொல்லுகின்ற அந்த கடுமை காட்டுகின்ற அளவுக்கு எந்த ஹதீசலுமே சரியான ஹதீசல் இந்த தலைப்புக்கிலே கீழே இல்லை நடுலையாக எதிர்க்கின்றவர்கள் கூடாது என்று சொல்கின்றவர்கள் நடுநிலையை காட்ட வேண்டும் என்றால் ஹதி இருந்தால் தான் அதன் மூலமாக சட்டத்தை நாம் கொண்டு வர முடியும் அப்படி பலவீனமான ஹதிசலை கொண்டு சட்டம் ஏற்றுவது என்பது இந்த மார்க்கத்திலே இல்லாத ஒரு விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்